கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி வந்து சோகத்தோடு அங்கே மாடியில் இருந்துட்டு இருக்கும்போது அப்போ மயில் வாகனம் வந்து என்ன ரேவதி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ரேவதி கண்கலங்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து தாங்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாரு. ஆனால் அவர் மனசு ஃபுல்லாக நான் இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுது. முன்னாடி கூட அவர் என் மேலே வெறுப்பை காட்டுறாருன்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் எனக்கு எப்போ வந்து இந்த மாதிரிக்கு அடிபட்டுச்சுதோ அப்போ அவர் மனசில் உள்ள எல்லாத்தையுமே வந்து என்கிட்ட சொல்லிட்டாரு. ஆனாலும் இப்பவும் வந்து என் மேலே வந்து அதாவது ஏதோ வெறுப்பு இருக்கிற மாதிரிக்கு என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாரு. அதுதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே மயில் வாகனம் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை ரேவதி, நீ நினைக்கிற மாதிரிக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. கார்த்தி மனசு ஃபுல்லாக நீ தான் இருந்துட்டு இருக்கிற. உண்மையை சொல்ல போனால் கார்த்தி உன்னை விரும்ப தான் செய்கிறாரு அப்படிங்கும்போது அப்போ எதுக்காக என்கிட்ட இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அவர் வெறுப்பை காட்டுறாரு அப்படின்னு சொல்லவும் அதுக்கு காரணம் வந்து உங்க அம்மா தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரேவதி வந்து மயில் வாகனத்தை பார்க்கும்போது ஆமா அத்தைக்கு என்னைக்கு இருந்தாலும் சரிதான், கார்த்தி பத்தினா ஒரு நாள் உண்மை தெரிய வரும்போது அத்தை வந்து தன்னை ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அப்படி நினைச்சிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் அவரு உன்னை விட்டு விலகுறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ரேவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப இதுக்காக தான் அவர் என்கிட்ட இருந்து விலகி விலகி போறாருன்னு சொல்லி கேட்கும்போது ஆமா ரேவதி, மற்றபடி கார்த்தி மனசு ஃபுல்லாக நீ தான் இருக்கிற அப்படின்னு மயில்வாகனம் சொல்லவும் இதை கேட்டதுமே ரேவதி ஓடோடி கார்த்தியை பார்க்கறதுக்காக போறாங்க. அப்போ கார்த்தி அங்கே வந்து சோகத்தோட நின்றுட்டு இருக்கும்போது உடனே வந்து ரேவதி கார்த்தி அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே கார்த்தி திரும்பி பார்க்குறாங்க. எதுக்காக என்னை விட்டு நீங்கள் விலகி விலகி போறீங்கன்னு உண்மை எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னதுமே கார்த்தி உடனே வந்து அவங்க ரேவதியை பார்க்குறாங்க. அப்போ ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் குடும்பத்துக்காகவும் எங்களுக்காகவும் நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. உண்மையை சொல்லப்போனால் உங்களை மாதிரிக்கு ஒரு மாப்பிள்ளை எங்கள் வீட்டுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு எங்கள் அம்மாவும் சரி நானும் சரி ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கவும் என்ன ரேவதி இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது ஆமா உங்க மனசை பத்தி உண்மையிலேயே வந்து நான் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்காம தான் இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் போக போக உங்களை பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு நாளும் உண்மையை சொல்ல போனாக்கி என் மனசுல நீங்க வந்து ரொம்பவே கூடுதலா இடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் உங்களை நான் ரொம்ப உயர்வான இடத்துல இருந்து நான் இப்ப வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்க மனசை புரிஞ்சுக்காம நான் உங்ககிட்ட போய் நான் கோவப்பட்டுட்டேனே, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட வந்து ரேவதி வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கவும் இப்படி சொன்னதுமே கார்த்தி உடனே ஓடோடி வந்து ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையை பிடிக்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா ரேவதி கிட்ட வந்து அவங்க கட்டி பிடிச்சிட்டு இருக்கவும் அப்போ வந்து ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க கார்த்தி, கண்டிப்பா வந்து அம்மா என்ன முடிவு எடுத்தாலும் சரிதான், ஆனா நான் உங்க பக்கம் தான் இருப்பேன். உங்களை பிரிஞ்சு என்னால இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து கார்த்தி வந்து ரேவதியோட கண்ணை வந்து அவங்க தொடச்சி விடுறாங்க. அப்போ உடனே அம்மா அவங்க ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்க கார்த்தி, நீங்க நினைக்கிற மாதிரிக்கு கண்டிப்பா அம்மா வந்து உங்களை வேண்டான்னு ஒதுக்க மாட்டாங்க. நீங்க உண்மையை சொல்லும் போது கண்டிப்பா உங்களை பத்தி அம்மா புரிஞ்சுக்கிட்டு உங்க மனசை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா வந்து அம்மா உங்களை வந்து ஏத்துப்பாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரிக்கெல்லாம் அத்தை முடிவு எடுத்தாக்கி சரிதான், ஆனா கண்டிப்பா வந்து அத்தை அந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க.
ஏன்னா பாட்டி மேலேயே அவங்க இந்த அளவுக்கு கோவப்பட்டுட்டு இருக்கும்போது பாட்டியோட பேருங்கிறது வந்து நான் தான் அப்படிங்கன்னு தெரிய வரும்போது கண்டிப்பாக அத்தையோட கோவம் வந்து ரெண்டு மடங்கு கூடுதலாக தான் வரும். அது மட்டும் இல்லாமல் நான் இத்தனை நாள் பொய் சொல்லி தான் அங்கே இருந்தேன்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வரும்போது அவங்களுடைய கோவமே உச்சக்கட்டத்தில் இருக்கும். அதனால என்ன நடக்க போகுது எனக்கே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது அப்போ ரேவதி சொல்கிறாங்க, என்ன நடந்தாலும் சரிதான், ஆனால் இனிமேல் உங்களை விட்டு ஒரு நிமிஷம் கூட என்னால் பிரிஞ்சு இருக்க முடியாது. அப்படியே அம்மா உங்களை வீட்டை விட்டு போக சொன்னால் உங்கள் பின்னாடியே நான் வந்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே கார்த்தி வந்து ரேவதியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரேவதி உடனே வந்து இப்போ மாதிரி எனக்கு மருதாணி வச்சு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ தான் ரொம்பவே நல்லா இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே கார்த்தி வந்துட்டு வந்து அந்த மருதாணி எடுத்து கொடுக்கவும் கார்த்தியும் வந்து ரேவதிக்கு மருதாணி வச்சு விடுறாங்க. அப்போ உடனே வந்து ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் உங்க மடியில கொஞ்சம் படுக்கட்டுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து கார்த்தி சிரிச்சிட்டு இருக்கும்போது அப்போ ரேவதி வந்து அவங்க மடியில படுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. சந்திரகலா அப்படி வந்துட்டு இருக்கும்போது அப்போ அவங்க ஜன்னல் வழியா பாக்குறாங்க. அப்ப கார்த்தி மடியில வந்து ரேவதி படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே வந்து சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது, இவங்க இவ்வளவு சந்தோரம் சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்களா, இதெல்லாம் நடக்க விடக்கூடாத, இந்த கார்த்தி எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பிடணும்னு சொல்லிட்டு நம்ம திட்டம் போட்டு வச்சிருக்கிறோம், ஆனா இவங்க என்னன்னா இப்படி நெருக்கமா இருந்துட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் உங்களுக்கெல்லாம் வந்து நான் வேட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்ததுங்க பார்த்தோம்னா காளியம்மாளை தான் காட்டுறாங்க. அப்ப முத்துவேல் வந்து அவங்க தலை தீபாவளிக்காக வந்து இந்த பொருளெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்களா சாமுண்டீஸ்வரி வீட்டுல, அந்த பொருளை வந்து காளியம்மாள் வந்து மாத்தி வைக்கிறதுக்காக முத்துவேல் கிட்ட வாங்கிட்டு வர சொல்லவும் முத்துவேலும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. எங்க பாரு காளியம்மா, நீ சொன்ன மாதிரிக்கு இந்த பொருளை நான் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படிங்கும்போது நல்ல வேலை செஞ்சீங்க, இந்த பொருளை மட்டும் நம்ம வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டுல தலை தீபாவளி கொண்டாட போறாங்களா அந்த இடத்துல வச்சுட்டா போறோம், அதுக்கப்புறம் நடக்கிறது தன்னாலே நடக்கும், அதை மிச்சத்தை நம்ம மருமக சந்திரா பாத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் சரிதான், இப்ப இந்த பொருளை வந்து எப்படி சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு கொண்டுட்டு போறதுக்கு அப்படிங்கும் போது உடனே வந்து காளியம்மாள் கிட்ட சிவனாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா சித்தி பொருளை வாங்கிட்டு வந்தாச்சு இது, ஆனா இது வீட்டுக்குள்ள நம்ம எப்படி கொண்டுட்டு போறதுக்கு அப்படிங்கும் போது சரி கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாள் சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே சந்திரகலாவும் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. எங்க பாரு சந்திரா, நம்ம நினைச்ச மாதிரிக்கு அந்த பொருளை வாங்கிட்டு வந்தாச்சுது, இப்போ அதாவது சிவனாண்டியும் உங்க மாமாவும் அந்த பொருளை எடுத்துட்டு அங்க வருவாங்க, நீ தான் எப்படியாவது வந்து யாருக்கு தெரியாம அதை அந்த வீட்டுக்குள்ள கொண்டுட்டு போகணும் அப்படிங்கும்போது உடனே சந்திரகலாவும் சரி அப்படிங்கிறாங்க. சரி நான் சொல்ல நேரத்துக்கு ரெண்டு வரையும் அனுப்பிவிடுங்க அப்படிங்கும்போது உடனே வந்து காளியம்மாள் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வீட்டுல இருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையாட்டு அவங்க வெளியே போறாங்க. அப்ப சந்திரகலா நினைக்கிறாங்க, இப்பதான் நல்ல சரியான நேரம், வீட்டுல யாருமே இல்ல, இந்த நேரத்துல நம்ம கொண்டுட்டு வர சொல்லிடலாம் அப்படின்ட்டு உடனே சிவனாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. என்னங்க வீட்டுல யாருமே இல்ல, இப்ப அந்த பொருளை நீங்க கொண்டுட்டு வந்துட்டீங்கன்னா நம்ம அங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லும் போது உடனே சிவனாண்டியும் முத்துவேலும் பார்த்தோம்னா அந்த பொருளை எடுத்துட்டு போறாங்க. அப்ப சந்திரகலா அந்த பாக்ஸை வந்து வாங்கிட்டு அந்த பொருளை கொண்டுட்டு போய் எல்லா பாக்ஸும் இருக்கிற மாதிரிக்கு அந்த பாக்ஸையும் கொண்டு வச்சுட்டு வந்துருந்தாங்க. அடுத்து வந்து அவங்க சந்திரகலா சிவனாண்டிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரிதாங்க நான் அதில் கொண்டு வச்சாச்சுது அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பார் சந்திரா, நம்ம நினச்ச மாதிரிக்கே நாளைக்கு கார்த்தியோட கதையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லும்போது, அதுதான் என்கிட்ட சொல்லிட்டீங்களா, நான் பார்த்துக்கிட்டு தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாமல் போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சிவனாண்டியும் முத்துவேலும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்கிட்டயே அவன் வேலையை காட்டிட்டு இருக்கிற பாரு, நாளையோட உன் கதை முடிஞ்சு போச்சுது, உனக்கு இது தலை தீபாவளி கிடையாது, கடைசி தீபாவளி ஆக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா அடுத்த நாள் தீபாவளி ஆகுது. அப்போ எல்லாருமே வந்து குளிச்சு எடுத்து அவங்க வந்து புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வரும்போது உடனே ராஜராஜன் வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, சாமுண்டீஸ்வரி நீ வாங்கி கொடுத்த ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாங்க இது உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படிங்கும்போது, நீ தான் ரொம்ப அழகா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே ஜோடி ஜோடியா வராங்க. அப்போ வந்து பார்க்கும்போது மயில் வாகனமும் ரோஹிணி வரவும், அடுத்ததா கார்த்தி ரேவதி வராங்க. அதே மாதிரிக்கு சுவாதியும் வரவும், அப்போ உடனே வந்து ரேவதி வந்து நம்ம துர்காவுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு வரேன், அவளுக்கு இதுதானே தலை தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே கார்த்தியும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து துர்காவுக்கு அவங்க ஃபோன் பண்றாங்க. அப்போ துர்கா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த வருஷம் தீபாவளியை உங்களோட கொண்டாடாம நாங்கள் தனியா இருக்கிறேன்னு அது நினைச்சாக்கி எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது, எனக்கு சந்தோஷமே இல்லை அப்படிங்கும்போது, ஏன் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற, நீ தான் வந்து அம்மா கையால ட்ரெஸ் வாங்கணும்னு சொன்ன, அதே மாதிரிக்கு உனக்கு அதாவது கார்த்தி மாமா வந்து இந்த மாதிரிக்கு ஏற்பாடு பண்ணி அம்மா கையாலே உனக்கு ட்ரெஸ்ஸையும் வாங்கி கொடுத்துட்டாரு, அதை போட்டுட்டு சந்தோஷமா கொண்டாடு, கூடிய சீக்கிரமே நீ இந்த வீட்டுக்கு வந்துரு அப்படிங்கும்போது, அந்த நாளுக்காக தாங்க நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கவோ, இங்க பாரு நீ சந்தோஷமா தீபாவளியை கொண்டாடிட்டு இரு, நான் கூட எல்லாருமே கொஞ்ச நேரத்துல அங்க வந்துருது அப்படிங்கும்போது, அக்கா நீ சீக்கிரமா நீங்க எல்லாரும் வந்துருவீங்களா, நீங்க உங்க வருகைக்காக தான் நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, சீக்கிரமாவே நாங்க வந்துருவோம் துர்கா, நீ கவலைப்படாம இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், பாட்டி என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது பாட்டி கோயிலுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனை வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரோஹிணி வந்து ரேவதி கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ரேவதி துர்காவுக்கா ஃபோன் பண்ணேன்னு அப்படிங்கும்போது, ஆமாக்கா துர்காவுக்கு தான் ஃபோன் பண்ணேன், நம்மளை தான் வந்து மிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு சோகத்துல இருந்தா நம்ம எல்லாரும் கொஞ்ச நேரத்துல அங்க வந்துருவோம்னு சொன்னதுக்கு பிறகுதான் அவ சந்தோஷமே பட ஆரம்பிச்சா அப்படிங்கும்போது, அப்ப ரோஹிணி சொல்றாங்க, அவ நம்மளை விட்டு இது வரைக்கும் பிரிஞ்சதே இருந்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அம்மாவோட கோவம் எப்பந்தான் குறைய போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேவதி வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, என்னங்க இந்த பொருளெல்லாம் எடுத்துட்டு நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிடலாமா, அங்க வச்சு நம்ம போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அப்ப கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு அத்தை சம்மதிக்கணும்ல அப்படிங்கும்போது, நாங்களாம் எதுக்கு இருக்கிறோம், நாங்களாம் பேசி எடுத்து எப்படியாவது வந்து அங்க நம்ம போயிடலாங்க அப்படிங்கும்போது உடனே கார்த்தியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேவதி, ரோஹிணி, சுவாதி எல்லாருமே வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா அம்மா நாங்க எல்லாரும் பாட்டி வீட்டுக்கு போறோமா, அங்க கொண்டுட்டு போய் இந்த பொருளெல்லாம் நாங்க வந்து போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வழக்கம் போல சந்திரகலா வந்து தடுக்கிறாங்க. அப்ப ராஜராஜன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சந்திரா நான் தான் சொல்லியிருக்கோம்ல இந்த விஷயத்துல என்ன தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டவும், ஆமா எப்ப பார்த்தாலும் உடனே திட்டத்துக்கு வந்துடுவாருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப சாமுண்டீஸ்வரி கிட்ட எல்லாருமே வற்புறுத்தி கேட்கும் போது ஒரு கட்டத்துல சாமுண்டீஸ்வரி சரி அப்படின்றதாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா அந்த பொருளை எடுத்துட்டு எல்லாருமே வந்து பாட்டி வீட்டுக்கு அங்க கிளம்புறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத சந்திரகலா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.